ஒவ்வொரு மாசமும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்துல வர மகா சிவராத்திரி ஏன் அவ்வளோ ஸ்பெஷல்? மகா சிவராத்திரி இரவுல தான் பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு விசை உச்சத்துல இருக்கும். அதனால விரதம் இருந்து உடம்ப லைட்டா வச்சுக்கிட்டு தியானத்துல இருந்தா நாம ஆன்ம சக்தி பல மடங்கு பெருகும். முழு நாள் விரதம் இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம். கடுமையான விரதம் இருக்க முடியாதவங்க பால், மோர், இளநீர் எடுத்துக்கலாம். வயசானவங்க, சுகர், பிபிக்கெல்லாம் மாத்திரை எடுத்துக்கிறவங்க உங்க உடலுக்கு ஏத்த பழங்களை சாப்பிடலாம். வீட்டிலேயே பூஜை செய்ய நினைக்கிறவங்களுக்கு உரிய நேரம் மாலை 6:23 மணிலேருந்து 9:23 மணி வரைக்கும் முதற்கால பூஜை, நீர் அபிஷேகம் செய்து வழிபடணும். இரவு 9:23 மணிலேருந்து 12:41 மணி வரைக்கும் இரண்டாம் கால பூஜை, தயிர் அபிஷேகம் செய்து வழிபடலாம். 12:41 மணிலேருந்து அதிகாலை 3:50 மணி வரைக்கும் மூன்றாம் கால பூஜைக்கான நேரம், நெய் அபிஷேகம் செஞ்சா சிறப்பு. 3:50லேருந்து காலை 6:59 மணி வரைக்கும் நான்காம் கால பூஜை, சிவபெருமான தேன் அபிஷேகம் செஞ்சு வழிபட்டா சிறப்பு. ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்ச பிறகும் மலர்கள், வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்ட மறந்துடாதீங்க. முதுகுத்தண்டை நேராக நிமிர்த்தி வச்சு ஓம் நமச்சிவாயன்னு 108 முறை கண்டிப்பா சொல்லுங்க. சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.